இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல கூடாரத்தோட இருந்தப்போ தேவன் ரொம்ப அழகா ஒரு ஒழுங்கு கொடுத்தாரு. அந்த ஒழுங்கு என்னன்னா, ஒவ்வொரு கோத்திரமும் ட்ரைப் எங்க தங்கணும், எப்படி பாளையத்தை அமைக்கணும் என்று சொல்லித் தந்தார். பாளையத்தின் நடுவுல பரிசுத்த கூடாரம் இருந்தது. அதாவது தேவனோட வாசஸ்தலம். அங்கேதான் தேவனுடைய சந்நிதி இருந்தது. கூடாரத்தைச் சுற்றி லேவியர் குடும்பம், ஆரோன், மோசே, அவர்களோட சந்ததி எல்லாரும் பாதுகாப்பாக இருந்தாங்க. இவரோட வேலை கூடாரத்தை காப்பது, அதை சுத்தமாக வைத்துக்கொள்வது. அப்புறம் அந்த லேவியரைச் சுற்றி பன்னிரண்டு கோத்திரங்கள் நான்கு திசைகளாக பிரிச்சு தங்கணும்னு தேவன் சொன்னார். கிழக்கு பக்கம் யூதா, இசாக்கார், செபுலோன் கோத்திரங்கள். தெற்கு பக்கம் ரூபென், சிமியோன், கோத். மேற்கு பக்கம் எப்பிராயீம், மனசே, பென்யாமீன். வடக்கு பக்கம் தான், ஆசேர், நப்தாலி. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தனித்தனி கொடி, ஃபிளாக் இருந்தது. அந்த கொடியை பார்த்து மக்கள் தங்களோட இடத்தை தெரிஞ்சுக்குவாங்க. யாரும் எங்க வேண்டுமானாலும் தங்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தேவன் கொடுத்த இடம் உண்டு. இப்படியா எல்லாரும் ஒழுங்கா தங்கினதால பாளையம் ரொம்ப அழகா இருந்தது. தேவன் எல்லாரோடும் நடுவுல வாசமிருந்து நடத்தினாரு.